அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to Lucky வாப்பா கடை. lucky வாப்பா கடை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வாப்பா கடையில் kaftan nighty last one time போட்டிருப்பேன். செம்ம டிமாண்டாக போச்சுமா. நம்மளோட கஸ்டமைஸ்டு பீஸு நம்ம ரெடி பண்ணி நம்ம ஓன் ப்ராடக்ட்மா. பக்கா குவாலிட்டி பியூர் ரஜ்வாடி காட்டனில் காஃப்தான் நைட்டி வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது கஃப்தான்லாம் டாப்ஸ் பார்த்துருப்பீங்க, சுடிதார் பார்த்துருப்பீங்க. இது வந்து காஃப்தான் நைட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X L, double X L, double X L வரைக்கும் கஸ்டமர் போட்டுக்கலாம். உங்களுக்கு கஃப்தான் ஐட்டம் சூப்பராக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான பிரிண்ட்டு, குவாலிட்டி பியூர் காட்டன், பிரிண்ட்டுக்கு நூற்றுக்கு நூறு கேரண்டி. ரொம்ப அருமையாக, ரொம்ப நீட்டாக, டீசெண்டாக இருக்கும், செம்ம ரிச்சாக இருக்கும். அருமையான ஐட்டமாக நீங்கள் காஃப்தான் நைட்டி போட்டிங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருந்தால் மேலே புர்கா போட்டு போய்கிட்டே இருக்கலாம், அந்த அளவு தான் இருக்கும். சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், அருமையான ஐட்டம், புது ஐட்டம். லாஸ்ட் டைம் மட்டும் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இது இது வந்து இதில் கலர்ஸ் பாருங்க. இது வந்து பீகாக் கிரீன், இது பாருங்க, அதில் டார்க் க்ரீனு, கலர்ஸை செம்ம அருமையாக இருக்கு பாருங்க. ஒரு அருமையான <clears throat> என்ன கலருமா, நாப்பழ கலரு, அப்புறம் ஒரு க்ரீன், சூப்பரான சட்னி க்ரீன், ஒரு நேவி ப்ளூ. இல்லை கலர்ஸ் போய் பத்து கலர், ஒரு நேவி ப்ளூ. இது பாருங்க பிஸ்தா, அதாவது peach peach pink, dark peach pink, rust colour, colours பாருங்க சூப்பர். எல்லா கலரும் அருமையாக இருக்குது, வித்தியாசமான ஐட்டம், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. பீகாக் ப்ளூ, இது பீகாக் க்ரீன், இது பீகாக் ப்ளூ, இந்த இது ப்ரௌனு, டார்க் ப்ரௌனு. எவ்வளோ கலர்ஸ் பாருங்க, டார்க் ப்ரௌனு. இது பாருங்க பீச்சு, பீச்சு. மொத்தம் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று பன்னெண்டு கலர், பன்னெண்டுமே அருமையான கலர், டிஃப்ரெண்ட்டாக ஒரு பீஸ் பிரிச்சு காமிக்கிற பாருங்க. இது க்ரீன், அதில் பிங்க் எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல் சைஸ் இதான் கஃப்தானோட ஃபுல் சைஸ், அருமையாக இருக்கும், சூப்பரான ஐட்டம், யார்ட்டையும் கிடையாது. விலையை சொல்லவே இல்லை பாருங்க, விலையை கேட்டு ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூற்றொண்ணூறுரூவா, அறுநூத்தொண்ணூறுரூவா இல்லாமல் வெறும் இரநூத்தம்பது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு சாதா நைட்டே வாங்க முடியாது. டூ ஃபிஃப்டி lucky வாப்பா கடை price two fifty, free shipping. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸ், ரெண்டு பீஸ் வேணால் ஃப்ரீ ஷிப்பிங். வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. பிரிண்ட்டு, குவாலிட்டி, கலர் எல்லாத்துக்கும் நூற்றுக்கு நூறு guarantee. Super item, offer item. முடிஞ்ச சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. இது ஒரு டிசைன். நெக்ஸ்ட் நீங்கள் அடுத்து நீங்கள் பார்க்க போகிற டிசைன், அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வித்தியாசமான டிசைன் காமிக்கிறது வரும். சூப்பர், எல்லாமே ரஜவாடி பிரிண்ட்டுமா, எல்லாமே ரஜவாடி பிரிண்ட், அருமையாக இருக்கும், ரொம்ப வித்தியாசம் பாருங்க. சூப்பர் டூப்பர் பிரிண்ட் தான், அருமையான சூப்பர் டூப்பர் பிரிண்ட், வித்தியாசமான பிரிண்ட், சூப்பர். எல்லாம் ரஜவாடி தான், எல்லாம் பக்கா ரஜவாடி கஃப்தான்மா. புது ஐட்டம், யார்ட்டையும் கிடையாது. வெறும் இரநூத்தம்பது ரூபா. இன்னைக்கு சாதா நைட்டியே வாங்க முடியாதம்மா இரநூத்தம்பது ரூபாய்க்கு. ஆஃபர், பக்கா ஆஃபர் பீஸு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சூப்பர் நேவி ப்ளூ, அதில் பாருங்க ப்ரௌன், ஒரு அருமையான ப்ரௌனு, ஒரு அருமையான டார்க் க்ரீனு, அதுக்கப்புறம் ஒரு எலா எலாச்சி சாரி புதினா க்ரீன், புதினா பச்சை, அப்புறம் வந்து ஒரு நாகப்பழ கலர். மாந்து பிடிக்க வேண்டாம். சூப்பர் அருமை, அஞ்சுமே அருமையான கலர், சூப்பரான பிரிண்ட் வாங்கி பாருங்க, விரிச்சு காமிக்கிற பாருங்க, சூப்பர் பிரிண்ட். இதை ஃபுல் சைஸ் பாருங்க, பக்கா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் தாராளமாக போடலாம். அருமையான பிரிண்ட், புது புது பிரிண்ட், எல்லாமே ரஜவாடி பிரிண்ட்டுமா, சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பற்றி வெறும் இரநூத்தம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி. ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சு வரும். இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரஜவாடி நைட்டி lucky வாப்பா கடை தவிர எங்கேயும் வாங்க முடியாது. அது ஆஃபரில் ஃப்ரீ ஷிப்பிங்.
ஃப்ரீ ஷிப்பிங் நினச்சிக்கணும். அடுத்த பிரிண்ட் பாருங்க, பக்கா பாந்தினி பிரிண்ட் தான். சுங்குடி பாந்தினி, அருமையான பாந்தினி, சூப்பர் பாந்தினி, மார்வாடி போடக்கூடிய அருமையான பாந்தினி பிரிண்ட் தான். பாந்தினி இப்படி பிரிண்ட் வரும் தான். சூப்பர் சூப்பரான பாந்தினி, அருமையான பாந்தினி, லாங் ஜாக்கெட், அருமையான பாந்தினி, சூப்பராக இருக்கும். இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, பிங்க்கு, அதை பற்றி பாருங்க, சூப்பர் எல்லா கலரும் அருமையான கலர் பாருங்க. பிக்கா கிரீன் அருமை பாருங்க, அருமையான பிக்கா கிரீன் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பர் கலர், பக்கா golden print, peacock green with golden print. இந்த மாதிரி ஸ்டைலில் வருதா. இதுதான் உங்களுக்கு த்ரெட்டு இந்த மாதிரி சூப்பர் ஃபுல் கப்தான் ஸ்டைல், அருமையான கப்தான் ஸ்டைல். இங்கே கலர் பாருங்க, நாகப்பழம், அருமையான நாகப்பழம், பக்கா கேரண்டி கலருக்கு பியூர் காட்டன், ரஜ்வாடி பிரிண்ட், சூப்பர் பிரிண்ட். இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரஜ்வாடி காட்டன் வேறு எங்கேயும் வாங்க முடியாது. எந்த கடையில், வாப்பா கடை தவிர எந்த கடையிலும் வாங்க முடியாதுமா. இந்தாங்க, இது ஒரு ப்ளூ, அப்புறம் பாருங்க brown, super brown, navy blue, green, peach, இலை பச்சை, சாரி புதினா பச்சை, ரெஸ்ட்டு, பர்பிள், டார்க் பர்பிள், இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இதுவுமே அருமையான கலர், எல்லாம் பன்னெண்டு கலருமே அருமையான கலருமே. அதே மாதிரி இதே மாதிரி இது ஒரு பீஸ், சாரி இந்தாங்க, இது ஒரு கலர் ப்ரௌன். மொத்தம் பன்னெண்டு கலர் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி பிரிண்ட், சேம் பிரிண்ட்லேயே கொஞ்சம் வித்தியாசம் இங்கே பாருங்க, அதே பிரிண்ட்டில் கொஞ்சம் வித்தியாசம் பிரிச்சு காமிக்கணும், கொஞ்சம் பிரிண்ட் மாதிரி இருக்குதா? சூப்பர். இந்த டிசைன்ஸ் மட்டும், இந்த டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறி, இந்த டிசைன்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், இதில் டிசைன் வேறு மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். சேம் ஸ்டைல், அதே ரஜவாடி கலர்ஸ் பாருங்கள், peacock green, red, violet, brown, green, இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற பாருங்க, அடுத்த பிரிண்ட் சூப்பர் பிரிண்ட், புது பிரிண்ட், யார்ட்டு இல்லாத பிரிண்ட், ஸ்டைப்ஸ் பிரிண்ட், பக்கா ஸ்டைப்ஸ் தான், சூப்பர் ஸ்டைப்ஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டைப்ஸ் தான், அருமையான ஸ்டைப்ஸ் ரஜ்வாடி. இந்தாங்க கப்தான், கப்தானே ஸ்டைப்ஸ் கப்தான், அருமையான கப்தானு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வரும். அது ஒரு க்ரீனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ, அப்புறம் ஒரு ப்ரௌனு, அப்புறம் ஒரு பர்பிள். மொத்தம் நாலு கலர், நாலு நாலு கலர் அருமையான கலர் பிக்க முடியும், அருமையான கலர் நாலு கலர். அடுத்து அடுத்து நீங்கள் பார்க்க பிரிண்ட் பாருங்க, ஒரு டார்க் கிரே, டிஃப்ரெண்ட்டான கிரே. இந்த print checker print, full checker தான், ட்ரையாங்கிள் செக்கர், ஃபுல்லாக அந்த ட்ரையாங்கிள் செக்கர் வருமா, அதில் வந்து பூ ஸ்டைலில் வரும் உங்களுக்கு, ஸ்டைப்ஸ் அப் லஞ்ச் பூ வரும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸ்டைலு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அருமையான கலர்ஸ் இருக்குதாங்க. ஒரு நேவி ப்ளூ, இந்த ஒரு பீச்சு, இந்த ஒரு என்ன கலருமா, நாப்பழ கலரு, அந்த ஒரு க்ரீனு, இந்த நேவி ப்ளூ, இந்த ப்ரௌனு, இது ஒரு கலர், இது ஒரு சட்னி க்ரீன்மா, சட்னி ஸ்டைலு, இது ஒரு பீகாக் ப்ளூ, அப்புறம் ஒரு டார்க் க்ரீன், பத்து பன்னெண்டு கலர் இருக்குமா டார்க் க்ரீனு. இது பாருங்க, ஒரு அருமையான புது கலர், நைட்டில் வராத கலர், அருமையான கலர், சூப்பர் பிரிண்ட் தான், அருமையான பிரிண்ட் தான், சூப்பர் சூப்பர் ஹிட், அருமையான பிரிண்ட். வெறும் இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. lucky வாப்பா கடையில் என்ன ரஜ்வாடி காட்டனில் அருமையான கஃப்தான் மாடல், சாதா மாடல் இல்லாமல் கஃப்தான் மாடல் மாடல் துணி மட்டுமே அஞ்சு மீட்டர் பிடிக்கும் ஸ்டிச்சிங் உங்களுக்கு. ஃபுல் சைடு லேஸ் ஒர்க் வேறு இருக்கும் உங்களுக்கு, ஃபுல் லேஸ் ஒர்க் வேறு இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அடுத்து அடுத்த பிரிண்ட் பாருங்க, ரவுண்டு பிரிண்ட் தான் இது. நெக்ஸ்ட் பார்க்குற பிரிண்ட் இது அஞ்சாவது பிரிண்ட். நாலு பிரிண்ட், நாலு அஞ்சு ஆறு பிரிண்ட் காமிச்சாச்சு. இது ஏழாவது பிரிண்ட். இது ஏழாவது டிஃப்ரெண்டான பிரிண்ட். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஒரு க்ரீனு, ஒரு ப்ரௌனு, ஒரு டார்க் க்ரீனு, அப்புறம் லைட் க்ரீன். மொத்தம் நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சுமே அருமையான கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற ஃபைனல் பிரிண்ட்டு, ஃபைனல் ரஜ்வாடி பிரிண்ட்டில் கஃப்தான் நைட்டி, டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டு, போச்சம்பள்ளி ஸ்டைலில் ஃபுல் பிரிண்ட், பிரைடல் கலெக்ஷன் தான். அருமையான பிரைடல் இந்த ஸ்டைல் வரும். இதுதான் ஸ்டைல் இருக்குது. கஃப்தானோட ஸ்டைலே இதுதான்மா. சூப்பரான ஸ்டைல், அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்டான ஸ்டைல். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பத்து கலர் இருக்குது. ஒரு இந்த நேவி ப்ளூ, ஒரு பீச்சு, இப்போ ஸ்டிச் பண்ணி ஐட்டம் இப்போ தான் வந்திருக்குது. பீச்சு, இந்த லைட் பிஸ்தா க்ரீனு, ஒரு பர்பிள் நாம்பழம், இந்த ராமர் ப்ளூ, அப்புறம் டார்க் க்ரீனு, அப்புறம் ஒரு கிரே, இந்த சூப்பர் கிரே, ஒரு ரஸ்ட்டு, ஒரு பர்பிள்.
ப்ளூ.
மொத்தம் மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்து அருமையாக இருக்குது. மொத்தம் எட்டு டிசைன்ஸ் காமிச்சிருக்கு. எட்டுமே அருமையான டிசைன்ஸும். முடிஞ்ச சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண, வெயிட் பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. கஃப்தானில் இரநூத்தம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பியூர் காட்டன், ரஜவாடி காட்டனில் பிராண்டட் lucky வாப்பா கடை தவிர எங்கேயும் வாங்க முடியாது. ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ண வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. நெக்ஸ்ட் வேறு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.